திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் மாணிக்கவாசகர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகம் திருவெம்பாவை திருப்பதிகம் திரு அண்ணாமலையில் அருளியது. திருப்பாடல் பத்து. திருச்சிற்றம்பலம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன் தன் கோயில் பிணா பிள்ளைகள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றாராரையலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மணிவாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சர்வம் சிவார்ப்பணம்.